ஷீலா திரைப்பட நடிகை ஆவார். இவரது இயற்பெயர் கிளாரா ஆபிரகாம். இவர் மலையாள, தமிழ் திரைப்படங்களில் நடித்துள்ளார். பிரேம் நசீரும் இவரும் இணைந்து அதிக படங்களில் நடித்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஸ்போடனம் என்ற திரைப்படத்துடன் தற்காலிகமாக நடிப்பை கைவிட்டார். பின்னர் ரெண்டாயிரத்தி மூணில் சத்யன் அத்திக்காடு இயக்கிய மனசினக்கரே என்ற திரைப்படத்தில் மீண்டும் நடித்தார். இவர் பிறப்பு மார்ச் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. இவர் கணவர் சேவியர் விவாகரத்து ஆனவர். ரவிச்சந்திரன் விவாகரத்தானவர். திரைப்பட இயக்குனரான பாபு சேவியர் இவரது கணவர். இவர் மகன் விஷ்ணுவும் திரைத்துறையில் பணியாற்றுகிறார். இவர் கேரளத்தின் திருச்சூரில் பிறந்தவர். திருச்சூர் கனிமங்கலம் சுதேசி ஆண்டனி கிரேசி ஆகியோர் இவரது பெற்றோர். இவர் ஷீலா என்ற பெயரில் மலையாள சினிமாவில் அறிமுகமானார். நடிகை ஷீலாவை பதிமூணு வயதில் நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன் நாடகத்துறைக்கு அறிமுகப்படுத்தினார். இவரை தன் எஸ் எஸ் ஆர் நாடக மன்றத்தில் சேர்த்து கொண்டு வேலையும் கொடுத்தார். எம்ஜிஆர் நாயகனாய் நடித்த பாசம் திரைப்படத்தின் மூலம் திரைத்துறைக்குள் நுழைந்தார். இவர் செம்மீன், அஸ்வமேதம், கள்ளி செல்லம்மா, அடிமைகள், ஒரு பெண்ணின்ற கதை நிழலாட்டம், அனுபவங்கள், பாண்டிச்செல்வங்கள் மற்றும் பல படங்களில் நடித்துள்ளார்.